இங்கு இன்று வந்து ஜீவசாந்தி அறக்கட்டளை தொடர்ந்து 8 ஆண்டு காலமாக தொடர்ந்து வந்து கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து தொழில் வளர்ச்சியான பகுதி, மெடிக்கல் சரி காலேஜும் சரி அந்த ஒரு சிறந்த பகுதி. அது வந்து அமைதியான ஊர். அதனால் வந்து வட மாநிலங்களை சேர்ந்தவங்க, பக்க அருகில் இருக்கும் கேரளா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள்லாம் வந்து இங்கே வந்து தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து ரம்ஜான் மாதம் வந்து 30 நாள் வந்து நாங்கள்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து 30 நாட்கள் வந்து நோன்பு இருப்போம். காலையில் வந்து ஒரு 4, 4:30 மணிக்குள்ளே நாங்கள்லாம் வந்து சாப்பிட்ருவோம். அந்த சாப்பாடு வந்து வட மாநில மக்களுக்கும் டாக்டர் இருப்பாங்க, இன்ஜினியர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமம் ஏற்படும் காலையில் ஒரு 4 மணிக்கு சாப்பாடு கிடைக்கிறது. அதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து 8 ஆண்டு காலமாக ஜீவசாந்தி அறக்கட்டளை தொடர்ந்து ஒரு அவங்களுடைய ஒரு குழு, நான் வந்து இன்றைக்கி பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் அந்த குழுவில் இணைந்து இந்து, முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் இணைந்து அனைவரும் ஒன்றிணைந்து தொடர்ந்து டெய்லி தினந்தோறும் 5000 பேர்த்துக்கு வந்து உணவளிக்கிறாங்க. காலையில் அந்த சகர் சாப்பாடு 4 மணிக்குள்ளே அவங்களுக்கு கொண்டு போய் அந்தந்த ஹாஸ்டலில் டாக்டராக இருந்தால் அந்த ஹாஸ்பிட்டல், அதே மாதிரி ஹாஸ்டலில் தங்க இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் கொண்டு போய் தொடர்ந்து இந்த பணியை சிறப்பாக சென்று செய்து வருகிறார்கள். அதற்காக நான் பார்வையிட்டு நான் அவங்களுடைய அந்த பணியை பார்த்து நான் பூரிப்படைந்தேன். இனியும் வந்து அவங்களுக்கு வந்து அரசாங்கமும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுங்கிறது இந்த நேரத்தில் அவங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன். தொடர்ந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்களும் வந்து தர்றோம், 500 பேர்த்துக்கு தர்றோம், 500 பேர் 1000 பேர்த்துக்கு தர்றோம் அப்படிங்கிறது. இவங்களோட பணி என்பது வந்து மகத்தான பணி. அது இந்த கொங்கு மண்டலத்திலே சிறந்த பணி. அவங்களே வந்து ஒரு 2 மாதமாக அந்த வேலையை செஞ்சு தொடர்ந்து ஒரு 5000 பேர்த்துக்கு உணவளிப்பது, அது 30 நாட்களுக்கு அப்படிங்கிறது யாருனாலையும் செய்ய முடியாது. அந்த ஜீவசாந்தி அறக்கட்டளை செஞ்சுருக்காங்க. அதற்காக அவங்களை வந்து இந்த நேரத்தில் பாராட்டுகளை தெரிவிக்கிறேன், நன்றியும் பாராட்டையும் தெரிவிக்கிறேன். அவங்களுக்கு ஊக்கமும் அரசாங்கமும் கொடுக்கணும் என்னுடைய வேண்டுகோளாக வைத்து இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு அழைத்த ஜீவசாந்தி குழு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.